வணக்கம் நண்பர்களே. இன்று ஓர் இன்றியமையாத நாள், ஒரு முக்கியமான நாள். திருக்குறளின் மகுடக் குறளாக போற்றப்படுகின்றன. திருக்குறளுக்கு கிரீடம் போன்று அமைந்துள்ள குறளை நாம் இன்று சிந்திக்க உள்ளோம். இந்த குறளில் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறளின் சாராம்சமும் அடங்கியிருப்பதாக அறிஞர் பெருமக்கள் கருதுவர். அந்த குறள், இந்த ஒரு குறளை படித்தால் போதுமானது. அதன்படி நடந்தால் வாழ்க்கையே வெளிச்சம் பெறும். இந்த குறள் என்ன தெரியுமா? மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. இந்த குறள் பலருக்கும் தெரிந்த குறள்தான். ஆனால் ஆகுல என்றால் பலருக்கும் பொருள் தெரியாது. நீர என்றால் சிலருக்கே பொருள் தெரியும். பிற என்ற சொல்லின் பொருளை நாம் நன்கு உணர்ந்துள்ளோமா என்றால் அதுவும் இல்லை. மனத்துக்கண் என்பதில் கண் என்ற சொல் கண்ணை குறிக்கின்றதா அல்லது மனத்தை குறிக்கின்றதா என்றால் அதையும் சிந்தித்து பார்க்க வேண்டியுள்ளது. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. இப்பொழுது பிற என்ற சொல்லில் இருந்து வருவோம். பிற என்ற சொல் பன்மையை குறிக்கும். பிரிது என்றால் ஒருமை, பிற என்றால் பன்மை. பிரிது ஒருவர் உண்டா என்றால் இன்னொருவர் உண்டா என்று பொருள். பிற என்றால் இவன் பிறரை நோக்க நல்லவன் என்றால் பலர் இருக்கிறார்கள், அந்த பலரை நோக்கும்போது இவன் நல்லவன் என்று நாம் சொல்லுகின்றோம். அறத்தை செய்யும் வழிகளாக நாம் மூன்றை குறிப்பிட்டோம். அதாவது அவை நல்ல எண்ணம் பொருந்தியதாக இருக்க வேண்டும். தூய சிந்தனை, தூய சொல், தூய செயல், இவை மூன்றால் செய்யப்படுவதே அறம் என்று சொன்னோம். இந்த நற்சிந்தனையை மற்றவற்றிலிருந்து பிரிக்கின்றார் திருவள்ளுவர். இந்த நற்சிந்தனை ஒரு பக்கம், சொல் செயல் மறுபக்கம். நற்சிந்தனை இல்லாது, நல்ல எண்ணம் இல்லாது, தூய எண்ணம் இல்லாது ஒருவன் எவ்வளவுதான் இனிமையாக பேசினாலும் எவ்வளவுதான் நல்ல செயல்களை செய்தாலும் அவையெல்லாம் வேடங்களே, அவற்றால் பலன் கிடைக்காது. அந்த தூய எண்ணம் இல்லாது செய்கின்ற தூய சொல்லும் அல்லது தூய செயலும் உன்னை சொர்க்கத்திற்கு இழுத்துச் செல்லாது, உனக்கு வீடு பேற்றை அளிக்காது என்கின்றார் திருவள்ளுவர். ஆகுலம் என்றால் என்ன? ஆகுலம் என்றால் ஆடம்பரம், ஆரவாரம். தனக்கு சொந்தமில்லாத ஒரு பொருளை ஒருவரிடமிருந்து அபகரித்து அதன் மூலமாக இன்னொருவருக்கு பொருள் உதவி செய்வீர்களேயானால் அந்த நல்ல செயலில் நல்ல எண்ணம் இல்லாமல் செய்கின்ற எந்த ஒரு அறச்செயலும் அறத்தின் பார்ப்படாது. நாம் அபகரித்தது ஒரு குற்றம். அந்த அபகரித்த பொருளை கொண்டு அதன் ஒரு பகுதியை தருமம் செய்வதால் நாம் அறத்தின் பயனை பெற முடியுமா என்றால் பெற முடியாது. அடிப்படை என்னவாக இருக்க வேண்டும்? நல்ல எண்ணம், தூய எண்ணம், நல்ல சிந்தனை, இதுதான் இருக்க வேண்டும். எவ்வாறு ஒரு கண்ணில் மாசு படிந்தால், தூசி படிந்தால் பார்வை கிடைக்காதோ, அதே போல மனத்திலே அழுக்கு படிந்தால், மனத்திலே மாசு படிந்தால் அங்கே உனக்கு ஒரு பயனும் ஏற்படாது. மனத்துக்கண் மாசிலன் ஆக இருப்பதே ஒரே வழி. அந்த மனத்துக்கண் என்பது, கண் என்பது ஏழாம் வேற்றுமை உருபு. மனம் ஆகிய இடத்திலே மாசுபடியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவர். இதையே கண் என்பதை மனத்தோடு பொருத்தி மனமாகிய கண்ணிலே மாசுபடாமல் செய்தோமேயானால், எப்படி மாசுபடாத கண் எதனையும் பார்க்க முடிகின்றதோ அதே போல மாசுபடாத மனத்தால் உங்களுக்கு சொர்க்கத்தை தர முடியும், மாசுபடாத மனத்தால் உங்களுக்கு வீடு போற்றை தர முடியும் என்பதை உணர்ந்து கொள்க. இதுதான் அறம். எது அறம்? மனத்துக்கண் மாசிலனாக இருப்பது அறம். பிறவெல்லாம் என்ன? ஆகுல நீர பிற. நீர என்றால் தன்மை, நீர்மை என்றால் தன்மை. மற்றவெல்லாம் ஆடம்பரத்தன்மையை, ஆரவாரத்தன்மையை உடைத்தது என்கின்றார் திருவள்ளுவர். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. இந்த குறளையே திரும்ப திரும்ப மனத்தில் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த குறளின் பொருள்படி நீங்கள் நடந்தீர்களே ஆனால், ஒவ்வொரு நாளையும் நீங்கள் இதன்படி அமைத்து கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு நிச்சயமாக சிறப்பும் உண்டு, செல்வமும் உண்டு. இத்துடன் இந்த உரை நிறைவு பெறுகிறது. இன்னொரு உரையில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.